லவ் you guys, இன்னைக்கு நானே ஃப்ரெண்ட் வந்து சும்மா பேசிட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தன் கால் பண்ணி காவல்கிணறுல-1 ருபாய்க்கு t-shirt கொடுக்குறாங்களா அப்படி சொல்லிட்டான். அப்படியான்னு சொல்லி கேட்ட உடனே நம்ம ஃப்ரெண்ட் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டா, நான் அவன்கிட்ட காவல்கிணறுல ஒரு t-shirt ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறாங்களாம்ல அப்படி சொன்ன உடனே நம்ம ஃப்ரெண்டு போன்னு சொல்லிட்டு இருந்தான். உன்ட்ட ஒரு ரூபா இருக்கான்னு சொல்லி கேட்டா என்னட்ட இல்லாம அப்படியே போச்சமே யார்ட்டாச்சும் வாங்கிட்டு போயிருந்து சொல்லிட்டு இருந்தான். அப்படியே போயிட்டு இருக்கும்போது சைடுல பார்த்தா ஒரு குட்டி பையன் இருந்து கேம் விளையாடிட்டு இருந்தான். இந்த பையனை தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மக்களே. அவன்கிட்ட ஒரு ஒரு ரூபா கேட்டா அவன் உடனே இந்தாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டான்.
என்ன மனுஷன்?
ஒரு ரூபாவை வாங்கிட்டு இங்க வந்து பார்த்தா நாசிக் டோல் பேப்பர் ஷாட்லாம் அடிச்சு கிராண்ட் ஆட்டு கடையை ஓபன் பண்ணாங்க. அப்படியே பார்த்துட்டு நாங்களும் வா ப்ரோ மென்சருக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். கிராண்ட் ஓப்பனிங் தான் ஒரு t-shirt ஒரு ரூபா கொடுத்தாங்க. நாங்க அப்படியே t-shirt கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு ஃபர்ஸ்டே ஒரு ரூபா கொடுத்து ஒரு t-shirt எடுத்துட்டோம். இந்த t-shirt கலெக்ஷன்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல் ஹேண்ட் t-shirt நாலுனா ஆயிரம் ரூபாய்க்கும் ஆஃப் ஹேண்ட் t-shirt அஞ்சுனா ஆயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. ஃபேண்ட் எல்லாமே நல்லா பிராண்டான ஃபேண்ட் தான் மக்களே. ஷர்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா புது புது கலெக்ஷன் ஆயிட்டு நிறையவே வச்சிருந்தாங்க. குரூப் ஷர்ட் எல்லாம் வேற உண்டு மக்களே. பிளேன் ஷர்ட், ஃபார்மல் ஷர்ட் எல்லாமே நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு. t-shirt collection எல்லாம் நிறையவே இருக்கு மக்களே. த்ரீ பை ஃபோர் ஷர்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சிருக்காங்க. எல்லாமே ரொம்பவே கம்மியான பிரைஸ்ல தான் மக்களே கொடுக்குறாங்க. ஃபார்மல் ஷூலாம் வேற இருந்துச்சு. நாங்க எங்களுக்கு ஆளுக்கு ஒரு ஷர்ட் எடுத்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இந்த கடை கரெக்டா எங்க இருக்கு சொல்லி பாத்தீங்கன்னா காவல்கிணறு பைபாஸ் ரோட்ல யமகா ஷோரூம் பக்கத்துல தான் மக்களே இருக்கு. நீங்களும் கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க மக்களே. நம்ம ஐடியா அப்படியே ஒரு ஃபாலோ மட்டும் பண்ணிருங்க மக்களே.